சமூக சேவை செய்ய முடியாது.
செய்ய முடியாது. ம்.
எங்கள வந்து மிகையா பாராட்டுவாங்க. ஐயோ! உங்கள மாரி யாருமே இல்ல.
ம்.
நான் வாங்குற அடி எனக்கு தானே தெரியும். முதுகுல பார்த்தா தான் தெரியும் எவ்வளோ பழுத்திருக்குன்னு.
அதான், அதான்.
அதனால அது ஒரு பெண்ணா நிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ம்ஹ்ம். கஷ்டம்.
எனக்கு என்னன்னா, நான் தோத்துட்டேன்னு வைங்களேன், என்ன பார்த்து எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்க வந்து, அட ஒரு பொம்பள போனா இப்படிதான்.
ம். ம்.
சாதாரணமா சொல்லி முடிச்சுருவாங்க.
சரி முடிச்சுருவாங்க. ஆ.
அத நம்ப வந்து நான் எப்பயுமே ஒண்ணு சொல்லுவேன். போருக்கு சென்று தோற்பது தோல்வி இல்லை, போருக்கு சென்றதே வெற்றிதான் அப்படின்னு. அந்த மாரி நான் போருக்கு வந்துட்டேன்.
ம்ஹ்ஹ்ம். ம்.
நான் திரும்பி போக்கூடாது.
ஓகே.
ஜெயிக்கிறோமோ, தோக்குறோமோ நான் வந்து போராடணுங்கிற உறுதியில தான் நான் வந்து இப்ப போயிட்டுருக்கேன்.
ம். ம்ஹ்ஹ்ஹ்ம். ஓகே.
நான் வந்து பொதுவா எல்லார்கிட்டயும் என்ன கேட்டுக்கிறேன் அப்படின்னா, சமூக சேவை செய்யறது செய்யறது எந்த அளவுக்கு உண்மைன்னு ஒண்ணு பார்க்கணும்.
ம்.
அது எவ்வளோ மக்களுக்கு பயன்படுதுங்கிறத ஒண்ணு பார்க்கணும்.
ஓகே.
அதனால வருங்கால தலைமுறைக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
ம்.
அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் இருந்ததுன்னா, அந்த சமூக சேவைக்கு நீங்க எதுவுமே செய்ய வேண்டாம்.
ஓகே.
இடையூறு பண்ணாம இருந்தா போதும். அவங்க பாட்டுக்கு அவங்க வேலைய செய்வாங்க.
ம்.
ஈரோடு மக்களுக்கு என்னோட அன்பான ஒரு வேண்டுகோள்.
ஸோ கண்டிப்பா.